உதயா, அஜ்மல், யோகி பாபு நடித்திருக்கும் படம் அக்யூஸ்ட். இப்படத்தை பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கியிருக்கிறார். இப்படத்தின் பத்திரிகையாளர் காட்சி இன்று திரையிடப்பட்டு அவர்களிடம் வரவேற்பை பெற்றது. பின்னர் பத்திரிகையாளருக்கு படக்குழுவினர் பேட்டியளித்தனர். அப்போது உதயாவிடம் சரமாரியாக கேள்வி கேட்கப்பட்டது. படத்தில் விஜய் கட்சி பெயர் இருக்கிறது, அது ஏன்? விஜய் கட்சிக்குள் குத்துவெட்டு சண்டை நடப்பது போல் ஒரு வசனம் வருகிறது, அது ஏன் என்று சரமாரியாக கேட்டனர். அதற்கு உதயா பதிலளித்தார். படத்தில் இடம்பெறுவது டிவிகே கட்சி பெயர் இல்லை என்று கூறினார். அக்யூஸ்ட் படம் மக்களை நம்பி திரைக்கு வருகிறது, அதை மக்கள் வெற்றி பெறச் செய்ய உங்களது ஆதரவு வேண்டும் என்று உதயா கேட்டுக்கொண்டார். படக்குழுவினர் என்ன பேசினார்கள் என்பதை இப்போது காணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் வந்து ப்ரொமோஷன் வந்து ரிலீஸில் வந்து கூட சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த படத்துக்காக ப்ரொமோஷன் வந்து பெரிய அளவு செலவு பண்ணி நிறைய இடங்களுக்கு நல்லா பண்ணியிருக்கோம். அதில் வந்து பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்குது. அதுவும் ட்ரெய்லரை பார்த்தே வந்து நிறையா தியேட்டர்லாம் போய் கோயம்புத்தூர் வந்து பிராட்வே தியேட்டரில் வந்து ஆடியன்ஸ்க்கு முன்னாடி ட்ரெய்லரை போட்டு அங்கே பேசும்போது பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்தது. போக வந்து தியேட்டரை எல்லா ஏரியாலையும் தியேட்டர் பூரா பேசி இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். 175+ தியேட்டர் வந்து எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது வந்து மக்களுக்கு வந்து இன்னும் பெருசாக போய் சேரும். இந்த படத்தோட வெற்றிக்கு முதல் அடி, முக்கியமான அடி நீங்கள் எடுத்து வைக்கணும், நீங்கள் செய்யணும். உங்கள் சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். Thank you.
வணக்கம். கிறிஸ்டின் எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப thank you. படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. Thanks to Naren bro, music director of film. எனக்கு நான் இந்த படத்தில் சுட சுட பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் வைப் சாங்
ஏன் உள்ள விட்டுட்டா?
இவர் நிற்கிறாரு.
அது சொல்லுங்க, நிற்கிறாங்க.
பண்ணியிருக்கேன். அதில் அந்த பாட்டுக்கு டான்ஸ் பண்ணியிருக்கேன்.
நான் சொல்லல, உங்கள் மண்டை நீங்கள் சொல்லுங்க.
So thank you Udaya sir, Anil sir and மற்ற எல்லா டீம் ஆர்டிஸ்ட்டுக்கும்
அதுதான் அப்போ அங்கிட்டு போகணும் சொன்னாங்க.
ஆமாம், உங்கள் மயிலுங்க வாய்க்கல இங்கே
நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்லா கொண்டு வரணும் படத்தை. ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க கூட படம் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்விஸ்ட்டு, காமெடி எல்லாமே இருக்கு இதுல. அண்ட் படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த Prabhu Srinivas sir, Udayan sir, Panneer sir ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Nikhil Murugan sir, thank you so much. படம் பாருங்க, எல்லாருக்கும் ரீச் பண்ணுங்க. சூப்பராக வந்திருக்கு. I enjoy the movie. Thank you, நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. It's my first Tamil movie and உங்க எல்லாரோட support, so I'm very grateful and very happy. So I'm very excited today you guys all everyone watch the movie. So I hope you everyone like the movie. So it's releasing on August 1st. I really want all your support. Please come to
Ajmal.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி நிறைய கஷ்டப்பட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துருக்கீங்க. கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா ரீச் கொடுங்க. ஒரு நல்ல படம் ஜெயிக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you so so much.
Director Prabhu.
அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் ஷோ ஆனோன்னா உங்களுடைய ரிவ்யூ தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து உண்மையாக கடுமையாக உழைச்சிருக்கோம். பகல் பகல் உழைச்சிருக்கோம். அதோடைய பலன் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குது. பார்த்த அத்தனை பேருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய நல்ல கருத்துக்களையும் ரிவ்யூஸையும் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் குடும்ப நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எப்பயுமே நீங்கள் பத்திரிகை மீடியா வந்து என்னுடைய குடும்பம் தான். அதுதான் நான் சொல்லுவேன். இந்த படம் பார்த்துருப்பீங்க, அக்யூஸ்டு படம் வந்து எல்லாரும் உங்களை திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நம்புகிறேன். டெஃபினட்டாக வந்து எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே, இதில் ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்ல முடியாது, எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே அவ்வளோ தூரம் அருமையாக பண்ணியிருக்காங்க. அஜ்மல், ஜானிகா, சந்திகா, டேனி ப்ரோ, பிரபாகர் ப்ரோ, ஸ்ரீதர், எல்லாருமே.
நல்ல கேள்வியாக கேட்க சொல்லுங்க சார், மொக்க கேள்விலாம் கேட்க.
யோகி பாபு சார் வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு படத்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க படத்தை. அதே மாதிரி கோ டைரக்டர் ராஜா, கதானி சார், அதே மாதிரி பிஆர்ஓ நிக்கில் படத்தை ஃப்ரம் the பிகினிங்லேருந்து கொண்டு வந்து போய் எல்லாத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படம் வந்து பிரபு சீனிவாஸ் சார் டேரக்டருக்கு மிகப்பெரிய ஒரு thanks. ஏன்னா இப்படி ஒரு கமர்ஷியல் பேக்ட் என்னுடைய கேரியரில் இது மாதிரி நான் ஒரு படம் பண்ணதில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இதில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டும், பாஸ்கரா இருக்கட்டும், சுமித்ராவாக இருக்கட்டும், எல்லா ஆர்டிஸ்ட்டும், எல்லா டெக்னீஷியனும், editor KL Praveen sir, stunt Silva master, அவர் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபஸ்ட் ஃபைட்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க. கேஎல் பிரவீன் எடிட்டரோட அசிஸ்டன்ட் ஷாம், அதே மாதிரி என்னுடைய இபி சிவசாமி, எல்லாருமே சேது இருக்கிறார், இன்னொரு ப்ரொடியூசர் சேது இருக்கிறாரு, பன்னீர் ப்ரோ, சேதுலாம் வந்து எங்களை வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய படமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு எல்லாருக்கும் நான் அவங்க ரெண்டு பேருக்குமே பர்டிகுலராக அவங்க இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு ப்ரொடியூசருக்கு நன்றி சொல்லணும். ஸோ ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை உருவாக்கி இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சா மட்டும்தான் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் நான் சொல்லும் போது எப்பவுமே நீங்கள் தான் ஆடியன்ஸ். எனக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா எல்லா சென்டர்ஸ்லையும் 100% ஓகே ஆகும் நான் நம்புகிறேன். எனக்கு என்னுடைய நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். பட் 100% வந்து நீங்கள் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற 100% நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ரொம்ப எல்லாருமே எல்லா படத்துக்கும் ஆர்டர் பண்ணுறோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக 175 சென்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம். இருந்தாலுமே வந்து நிறைய படங்கள் வந்து போட்டி இருக்கு. அன்றைக்கி 1ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதி வந்து நிறைய படங்கள் அந்த போட்டி வந்தாலும் எல்லார் படமும் வெற்றி பெறணுன்றது அந்த ஆசை. எல்லா படமும் சக்ஸஸ் ஆகும் அதில். ஏன்னா இன்னைக்கு சினிமா வந்து எல்லா படமும் மக்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸாக கொடுக்குறாங்க. ஸோ 1ஆம் தேதி வந்து இருந்தாலுமே இல்லை சில அமைப்புகள், கவுன்சிலாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருந்தாலும் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே இதை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ரெகுலேஷன் பண்ணி எல்லாரும் ஒன்றா உட்காந்து இந்த ரிலீஸ் கமிட்டியை திருப்பி ஃபார்ம் பண்ணி கொண்டு வரணுன்றது எல்லாருடைய விருப்பமும் கூட. ஏன்னா எல்லார் படமும் ஓடணும், எல்லாருக்கும் தேட்டர் கிடைக்கணும். அது வந்து என்னோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நான் விரும்புகிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகுது. என்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் நாங்கள் வந்து எல்லாரும் சேர்த்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்து இது எல்லாரும் வந்து எங்களை வந்து இந்த படத்தில் நீங்கள் எழுதுறது மட்டுமே தான் இந்த படத்தை கொண்டு போக முடியும். ஏன்னா இந்த படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. இந்த படம் நம்ம படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாளையிலேருந்து என்ன ரிசல்ட். ஏன்னா எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நிறைய பேக் ஃபயரும் நிறையா இடத்துல இருந்து வருது. அதையும் மீறி நம்ம வந்து ஜெயிக்கிறோன்றதுக்காக போராடிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. ஸோ நிச்சயமாக நாங்கள் எல்லாருடைய ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டோம். நீங்கள் நினச்சா இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும்ன்ற எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை. படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து ஒரு சக்ஸஸ் மீட்டில் திருப்பி சந்திப்போன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உங்கள் முகத்தில் பார்க்கும்போது தெரியுது. கண்டிப்பாக அது நடக்கும் நான் நம்புறேன்.
சார், விஷால் சார் வந்து 3 நாள் ரிவ்யூ சொல்லியிருந்தாரு சரிங்களா? நீங்களும் அந்த டீம்ல தான் இருக்கீங்க, அந்த ப்ரொடியூசர் தான் இருக்கீங்க. 3 நாள் ரிவ்யூ தள்ளி போனா இந்த வாரம் வந்து 11 படம் ரிலீஸ் சார். அதை பத்தி உங்களுக்கு கருத்து
சார்? அதாவது ஒவ்வொரு படத்துக்குமே விமர்சனம் தேவை சார். 3 நாள் வரல, அன்னைக்கே இருக்கணும் சார். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதாவது 3 நாள் கழிச்சு அவர் சொன்ன கருத்து வந்து அவருடைய சொந்த கருத்து சார். அதில் நான் வந்து சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் விமர்சனன்றது வந்து நல்லதோ கெட்டதோ அது வந்து ஒரு படத்துக்கு வந்து தேவை. அதுதான் அது மக்களோட தீர்ப்பு, நீங்கள் கொடுக்குற தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு எல்லாம் ஒன்று தான். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து படத்தை நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போறீங்க. அதுதான் விஷயம். ஏன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ்.
ஒரு கட்சி பேர் வருது, அது தமிழ்ல பேர் வந்து கரெக்டா இருக்கு, இங்கிலீஷ்ல டிவிகேன்னு வந்து டிவிகே கட்சியில சண்டை, டிவிகேல வந்து கொலை குத்து, அப்புறம் வந்து ஒரு விஷயம் டிவியில ஒண்ணு வருது, பத்திரிகையில தலைவர் ஆளுநர் அழைச்சாருன்னு.
அதனுடைய
டிவிகேக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார் இல்ல சார், இல்ல சார்,
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனாட்சிண்ணா. இல்லை விஜய் அண்ணா வந்து எனக்கு ஒரு அண்ணன், என்னோட அண்ணன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ ஆக்சுவலாக வந்து அந்த கலருக்கும் இதுக்கும் சம்மந்தம், அது ஒரு அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் கலராக இருக்குன்றதுக்காக வச்சு
இந்த விஜயை வந்து கவர்னர் வந்து விருந்துக்கு கூப்பிட்டாருன்னு கூட ஒரு இது வருது இந்த டிவியில.
அந்த டிவியில வருது, அந்த டிவியில கீழே
இதெல்லாம் திட்டம் போட்டு பண்ணதுதான்.
ஆனா அது நீங்க சொல்லிதானே தெரியும்.
போட்டுக்கிறாங்க.
அதெல்லாம் நான் இன்னும் அதை கவனிக்க கூட இல்லை, சத்தியமா அது தெரியாது.
சார், இது அவருக்கான ப்ரொமோஷன் மாதிரி பண்றீங்களா சார்? அந்த கட்சிக்கு ப்ரொமோஷன் மாதிரி இதை பண்றீங்களா?
டைரக்டர் அவர் தான்.
ஐயோ இல்ல இல்ல சார், சார் இது நீங்க அரசியலே இல்ல சார்.
இல்லைண்ணே அண்ணா, இது படத்துல வந்து நம்ம அரசியலே கிடையாது.
இதுல இல்ல, படத்துல அரசியல் இருக்கு, படத்துக்குள்ள அரசியல் இருக்கு.
ஆனா மனுநீதி கட்சின்னு தானே சொல்றாங்க.
டேரக்டர் சார், ஒண்ணும் இல்ல. இந்த